அண்ணா வணக்கண்ணா.
ம் வணக்கம், சொல்லுங்கள் சுரேஷ்.
இப்போது ஆடு வளர்ப்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, ஆடு வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஆடு வளர்க்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடு மாடு தான் ஃபஸ்ட்டில். என் சின்ன வயசுலேருந்தே ஆடுன்றது வந்து வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, பழகுனவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். ஆடு லாபம்தான், நஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாட்டில் மாட்டில் வேணால் நஷ்டம் வந்துடலாம், ஆட்டில் நஷ்டம் வராது. ஆடு ஆடுனாவே அப்படி தான். பத்து ஆடு இருந்தால் போதும் ஒரு குடும்பத்துக்கு, போதும். ஒரு கம்பெனிக்கு போன மாதிரி தான். இதே ஒரு கம்பெனி மாதிரி தான். ஒரு கோடி ரூபாயில் முதல் போட்டு கம்பெனி நடத்துகிறத விட எங்களுக்கு இந்த பத்தாடு போதும். நான் ஒரு கம்பெனிக்கு போயிட்டு மாதம் ஒரு இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்குற மாதிரி தான்.
அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஆடே கை கொடுக்கும்.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எந்த நீங்கள் வளர்க்குறது வந்து எந்த வகையான ஆடு?
இது வந்து ஒரிஜினல் நாட்டி, ஒரிஜினல் நாட்டி.
ஒரிஜினல் ஆட்டி.
இதில் மாற்றமெல்லாம் எதுவுமே கிடையாது. First quality. நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்துலன்னு கூட பார்த்தா கூட எங் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் நாட்டி. இதுக்கு வந்து ஜாஸ்தி நோய் இதெல்லாம் வந்து வராது, வந்தாலும் இது தாங்கிக்கும். ஆட்டுங்களில் பல ஜாதி இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இந்த ஆட்டில் வந்து எதுவும் வராது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்களும் நல்லா போடும். மற்ற ஒரு ஆடு வந்து குட்டி போட்டால் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் விற்கலாம். இந்த ஆடுங்களும் குட்டி போட்டால் ஒரே ஒன் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் விற்றுடலாம்.
அந்தளவுக்கு பெருசாக இருக்கும்.
அந்தளவுக்கு பெருசாகும். அது நேற்று போட்ட குட்டிங்களை பார், நேற்று தான் போச்சு அது. அந்த குட்டி, அந்த ரெண்டு குட்டியும் நேற்று தான் போச்சு. அதே இந்த இந்த பல்லாட்டு குட்டிங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ இருக்காது. அது அந்த ஒரு குட்டிக்கு மூணு குட்டி சேர்ந்து தான் ஒரு குட்டியாக இருக்கும் பல்லாடுலாம் பார்த்தீங்கன்னா.
ஓகே
ம் இதனுடைய வளர்ப்பு அப்படியே, இதனுடைய பால் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான பால். ம்
ஓகேண்ணா. இப்போ வந்து ஆடு இப்போ தான் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னீங்க, நல்ல தரமான ஆடுன்னு சொன்னீங்க.
ம்
இது வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு முறைண்ணா குட்டி போடும் இந்த ஆடுங்க?
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறைன்னா, அதாவது வந்து ஒரு ஒரு வருஷத்தை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி அதுக்குள்ளே ரெண்டு ஈத்து குட்டி போட்டுரும்.
வருஷத்துக்கு ரெண்டு முறை குட்டி போடும்.
கண்டிப்பாக போட்டுரும். வருஷத்துக்கு ரெண்டு மூணுனா அப்படியே நம்ம கரெக்டாக அந்த பன்னெண்டு மாதத்தை மட்டும் நோட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த வெயிலில் வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செனை ஆகுறதெல்லாம் வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இந்த வெயிலில் நிற்கும், அது திருப்பியும் கூட போயிடும், திரும்பியும் க கிடாய் மெரிச்சு தான் அது நிற்கும்.
Okay okay okay
அந்த அளவுக்கு நம்ம இதை பார்த்துக்கணுன்னா நாம் இன்றைக்கி என்ன மேய்க்கிறோம், என்ன மேவு மேய்ச்சா அந்த பயிரானது நிற்கிது. இந்த செனானது வந்து எப்போ இது இந்த வருஷம் இந்த இப்போ எங்களுது ஒரு ஆறு ஆடு செனா இருக்குது. இந்த செனை நிற்கிறதுக்கு வந்து ஏடா கூடமாக எங்கனாலையும் விட்டுன்னு அந்த செனையை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது.
okay okay
இன்றைக்கி நம்ம என்ன மேவு மேய்க்கிறோம், இது என்ன மேயுது, என்ன மேய்ஞ்சா அந்த வயிற்றுல இருக்கிற கருவு தங்குன்றதை எங்களுக்கு கண் நல்லாவே தெரியும்.
இது மேய்ஞ்சா இது மே இது மேய்க்கக்கூடாது, இது மேய்க்கணும்னு. அந்த மாதிரி எங்களை மாதிரி ஆடு வச்சுன்னுக்கிறவங்க, ரொம்ப காலமாக வச்சுன்னுக்கிறவங்களுக்கு எந்த தலையில் விடணும் எந்த தலையில் விடக்கூடாதுன்றது நல்லாவே தெரியும். அதை வச்சு அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிடுவாங்க. புதுசாக வைக்கிறவங்களுக்கு எதில்னாலையும் விட்டுக்கலாம் அப்படின்றதெல்லாம் அது ஆமாம், அவங்களுக்கு வந்து அது வந்து கணக்கு வராது.
கொஞ்சம் அது மாதிரி இருக்கும்போது அந்த செனை வந்து நிற்காம போகுது. ஓகே. அப்போ ஆவரேஜாக வருஷத்தில் ரெண்டு முறை வந்து குட்டி போடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா.
இப்போ வந்து இந்த மாங்காய் மா மாங்காயெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் மாங்காய் தோப்பு அதிகம். நிறைய பேருக்கு தெரிஞ்சது என்னென்னா, மாங்காய் தின்னா சூடு, ஆடுங்க செனை நிற்காதுன்னுவாங்க. மாங்காய் தின்னா சூடு தான். இப்போ இந்த மாங்காய் வந்து வெயிலில் வாடி வதங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை தின்னா அந்த உள்ளே இருக்கிற கொட்டையும் சேர்ந்து தின்றதுனால ஆட்டுக்கு உடம்பும் நல்லா இருக்கும். அதனால் எந்த ஃபால்ட்டும் கிடையாது. இப்போ வந்து புளியாம்பழம் தின்னுது, புளியாம்பழம் தின்னலாம், புளியாங்காய் தின்னக்கூடாது. அந்த புளியாந்தால இப்போ தின்னக்கூடாது எங்கள் ஆடுங்க, சூடு அதிகம்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம், இந்த தலை தின்னா அந்த இப்போ ஒரு இடத்துல நம்ம போய் பருத்தி கொல்லியில் மேய்க்கிறோங்கன்னா அந்த பருத்தி கொல்லியில் மேய்க்கலாமா இன்றைக்கி ஆடுங்க ரொம்ப இதாகுது டல்லாகுது அப்படின்றதெல்லாம் ஒரு யோசனை பண்ணி தான் நாங்கள் ஆடே மேய்க்கிறோம். ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வளர்க்குற இந்த ஆடுங்க வந்து என்ன ரேட்லண்ணா கிடைக்கும்? குட்டி பெரிய ஆடு எந்த ரேட் போயிட்டுருக்கு?
இன்றைக்கி இந்த வளர்க்குறோங்கன்னா இந்த இந்த குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி குட்டியெல்லாம் பார்த்தா நாங்கள் நாங்கள் வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரி குட்டியெல்லாம் வந்து விரும்பி வாங்குவாங்க. எங்களை மாதிரி ஆளுங்க, எங்களை மாதிரி ஆடு வச்சுன்னுக்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாருமே மா ஆடுங்க கஷ்டப்பட்டு வயசாகிட்டு ஆடு எடுத்துட்டாங்க. அவங்க பசங்கள்லாம் இப்போ ஆடு மேய்க்கிறதில்ல. ஒரு சிலர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கலர் குட்டியெல்லாம் வந்து இது வந்து சாரக்குட்டின்னுவாங்க, சில பேர் உரிய குட்டின்னுவாங்க. இந்த ஜ இந்த ரகம் வந்து இன்றைக்கி அது வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் போகும்.
ஆறாயிரம் ரூபாய் போகும்.
பொட்டைக்குட்டி தான் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இது நாங்கள் கொடுப்போம். அதே கொண்டு போய் ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு கூட விற்றுருவாங்க வியாபாரிங்க.
சந்தையில் விற்கும்போது ரேட் அதிகமாக.
ஆமாம், அங்கே சந்தையில் பத்து பேர் சேர்றதுனால அது ஏ விலை ஏறி போயிடுது.
ஓகே.
ஆமாம், அந்த குட்டினோட மதிப்பே இப்போது அந்த படுத்துனுக்கு பார்த்தீங்களா, அந்த ஆடெல்லாம் வந்து இங்கே இன்றைக்கி ரேட்டு இருபதாயிரம் ரூபா.
நம்ம ஆடு.
ஆமாம், அந்த ஆடு வந்து இன்றைக்கி ரேட்டுக்குன்னா இருபதாயிரம் ரூபா. அதெல்லாம் நான் எங்கள் ஆட்டுக்காரெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் விளம்பரமே பண்ண மாட்டாங்க,
ஓகே ஓகே.
விளம்பரமே பண்ண மாட்டாங்க, ஆட்டை யாருக்கும் காட்டவே மாட்டாங்க. சரி, நீங்கள் ஒரு நாலு பேருக்கு விழிப்புணர்வுக்கு தானே கேட்குறீங்க, அதில் போய் என்ன ஆகுது, நாலு பேரும் ஃபாலோ பண்ணி ஏதோ ஒரு நாலு ஆடு வாங்கி வைக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
ஆடு மேய்க்கிறதுலாம் எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. ஆடு வச்சிருந்து எடுத்துட்டேன். ஆடு எடுத்து பத்து வருஷம் ஆகுது. இப்போ நாலு மாதம் தான் நான் ஆடு வாங்கி நாலே மாதம் தான் ஆகுது. இந்த நாலு மாதத்தில் எனக்கு இன்கமிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நாலு மாதத்தில் இப்போ தான் வச்சேன். நாலு மாதத்தில் ஒரு இருபத்தஞ்சி குட்டி பிறந்துச்சு. எல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி தான் போயிடுச்சு. இருபத்தஞ்சி குட்டி பிறந்துச்சு. அதில் அந்த அங்கே ஒரு நாலு குட்டி, இங்கே ஒரு மூணு, அங்கே அந்த கூண்டில் ஒரு மூணு இது. இது போக குட்டி விற்றுக்கிறேன். ஒரு ஐம்பதாயிரத்து குட்டியும் விற்றுட்டேன்.
Okay okay.
இது நம்மளுக்கு வாரிசும் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் வயசான ஆடு தான் வாங்கினேன்.
இது கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாரும் ஆடு கொடுக்கறதுக்கே இல்லை, இல்லைன்றாங்க.
ஓகே ஓகே.
தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்கிட்ட கெஞ்சி வாங்கின்னு வந்தேன், ஒன்று உங்கள் ஆட்டில் ரெண்டு கூட, உங்கள் ஆட்டில் ரெண்டு கூட அப்படின்னு.
ஆ ஓகே ஓகே.
இப்போ இதுங்களுடைய சின்ன குட்டிங்க ஆயிடுச்சு, எனக்கு சரியாக போச்சு இது. ம்
ஓகேண்ணா, இப்போது இந்த ஆடு பற்றி சொன்னீங்க.
ஆ
இந்த ஆடு மேய்ச்சலுக்கெலாம் நீங்கள் வந்து எப்படிண்ணா, எந்த மாதிரிண்ணா மேய்ச்சல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க, கூப்பிட்டு போவீங்க மேய்ச்சலுக்கு?
இப்போ காலையில் ஒரு பத்து மணிக்கு மா நம்ம ஆடு அவுத்துன்னு போகிறோம்னா மதியம் கொண்டு வந்து அடைச்சிட்டு சாப்பிட்டு படுக்கலான்றதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அதில் வந்து வேஸ்ட்டு, அப்படிலாம் செய்யக்கூடாது. எல்லா ஆட்டுக்காருமே கிட்டும், தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி தெரியாதவங்க இருந்தாலும் சரி, நம்ம மதிய வெளியும் ஆடு மேய்ச்சிட்டோம், மதியத்துக்கு கொண்டு போயிட்டு கொட்டையில் மூடிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்து போகலாம் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. ஆடு ஆடு காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு அவுத்துட்டு போனியா அது பாட்டுக்கு ஏரியோ கரையோ மேய்ஞ்சினே இருக்கணும். மதியம் ஒரு மணி நேரம் ஆடு அதுவுங்க அதுவே நிற்கும், ஒரு மரத்தடி நிழல்ல அதுவே நிற்கும், அதுவே போதுமானது. அதை கொண்டு வந்து கொட்டையில் அடைக்கக்கூடாது மாட்டை, இந்த ஆட்டுங்களை. அதோட கொ கொட்டையில் மதிய நேரத்தில் அடிச்சிங்கன்னா என்னென்ன ஃபால்ட்டு வரும்னு தெரியுமா? இப்போ மதியம் வந்து இன்றைக்கெல்லாம் மெயின் வந்து அந்த கொட்டையில் அந்த வெயிலில் வந்து நிற்கிது பாருங்கள். அப்போ வந்து அந்த கோமியம் சாணி எல்லாம் போடும்போது காட் ஆகும். அந்த காட் ஆகிறதுல ஆட்டுக்கு வந்து இந்த இரும்பல் வர்றது, நோய் வர்றது அதில் தான். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு ஒரு மணி நேரம் கொட்டையில் மூட்டி வெளியே ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா ஆடு தெரியும், ஆடே ஒரு மாதிரியே சிலுத்துன்னு போ வேறு வெளியே. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படியே உனக்கு மத்தியானத்தில் நிறுத்தணும், படுக்கணும், உட்காரணும்னு ஆசையாக இருந்தால் எங்கேயாவது ஒரு மரத்தடியில் அது காத்தோட்டமாக படுக்கணும் ஆடுங்கள்லாம்.
ஓகேண்ணா, எவ்வளோ தூரம்ண்ணா நீங்கள் மா ஆடு மேய்ச்சலுக்காக பிடிச்சி?
நான் அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்ரு ரவுண்ட் அடிச்சிடுறேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் போவீங்க.
பன்னெண்டு கிலோமீட்டர் ரவுண்ட் அடிக்கிறேன்.
ஓகேண்ணா.
இங்கேயே தலை இருக்குது, இங்கேயே அதுக்கு வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னெல்லாம் நினைக்கக்கூடாது. அது அப்படியே இங்கேயும் மேயணும் அங்கேயும் மேயணும், அது அது பாட்டு அது அது பெருக்கினே இருக்கணும் ஆடு.
ஓகே
இது மேய்ஞ்சது போதும் அப்படின்னாலும் நம்ம நினைக்கவே கூடாது.
ஓகேண்ணா, இப்போது ஆடு மேய்க்கிறத பற்றி எவ்வளோ தூரம் போவீங்க, எந்த மாதிரியான ஆடு வளர்க்கணும்லாம் சொன்னீங்க.
ம்
இந்த ஆடு வந்து விற்பனையெல்லாம் எப்படிண்ணா இருக்குது? நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் சந்தையில் தான் விற்கணும் அது மாதிரி இருக்குங்களா, இல்லை இங்கேயே வந்து வாங்கிக்குவாங்களா?
இந்த ஆடை பொறுத்தவரை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா அவங்க வர்றதுக்கு ஒரு மணி நேரம் டைம் தான்.
ஒரு மணி நேரத்தில் இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
அவங்க தான் வரணுன்றது இல்லை, எவர் யார் யார் காதில் விழுதோ எல்லாருமே வந்துடுவாங்க. இது ரகம் அப்படி.
ஓகே சரிங்கண்ணா. இப்போ வந்து புதுசாக ஒருத்தர் வந்து ஆடு வாங்கி வளர்க்கணுன்ற ஒரு ஐடியா இருக்குன்னா எந்த மாதிரி ஆடு வாங்கலாம், எந்த மாதிரி எவ்வளோ முதலீடு பண்ண வேண்டியது இருக்கும்?
ம் புதுசாக வாங்கி ஆடு மேய்க்கிறவங்களுக்கு வந்து சொல்லணும்னா ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படும். ஒரு லட்ச ரூபாய் கண்டிப்பாக.
ஒரு லட்ச ரூபா.
ஒரே ஒரு அஞ்சு ஆடு வாங்கினா போதும். அவங்க தரமான ஆடு ஒரு அஞ்சு ஆடு வாங்கிக்கணுங்கன்னா போதும். ஏன்னு சொல்கிறேன்னா இதெல்லாம் நான் இந்த ஆட்டுக்கார் யாரும் சொல்ல மாட்டாங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். எங்கள் ஆட்டுங்களையும் கை வச்சு காட்டுறேன். நாங்கள் எந்த ஆட்டுக்காரும் காட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆடு பால் கறக்கிறத கூட நாங்கள் மற்றவங்களுக்கு காட்ட மாட்டோங்க.
நாளைக்கு பால் நின்றோன்ற ஒரு பயம் எங்களுக்கு சின்ன வயசில் அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து அதை ஃப்ரீயாக அழகாக மேய்க்கிறோம். தலை தான் வெட்டி மேய்க்கணும், மரம் தான் வெட்டி மேய்க்கணும்லாம் வெள்ளாட்டை பற்றி பயப்படவே கூடாது. செம்மறி ஆடு மேய்க்கிறதுனா கூட எனக்கு பிடிக்காது. செம்மறி ஆடு வந்து மேய்க்கிறது வந்து சிரமம் ஜாஸ்தி. வெள்ளாடு ஐயோ ஓடுது ஓடுதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி இந்த இடத்துல நான் அவுத்து விட்டு நான் முன்ன போனேன்னா என் பின்னால் தான் வரும் என் ஆடு. அந்த அளவுக்கு தான் மா என் மாடாக இருந்தாலும் சரி, என் ஆடாக இருந்தாலும் சரி, நான் அப்படி தான் வளர்க்குறேன்.
Okay.
அது என் ராசியே என்னவோ தெரியாது. எங்கள் அண்ணன் கூட பார்த்தேன்னா கூட அவங்க கூட மட்டும் போது பாரு ஆடுன்னுவான் எங்கள் அண்ணன் கூட. அந்த மாதிரி ஆட்டை அடிக்க மாட்டேங்க, என்ன பண்ண மாட்டேங்க, அடிப்புங்க இல்லைன்னு சொல்ல, அந்த அளவுக்கு தான் வளர்ப்பு பாருங்கள்.
Okay.
இந்த இது வந்து எங்கிட்ட தான் பிறந்துச்சு. இந்த குட்டி வந்து எங்கிட்ட தான் பிறந்துச்சு. இப்போ ஆடு வாங்கி நாலு மாதம் தான் ஆகுது. இது வந்ததுமே வந்து ஒரு பாஞ்சு நாளே தாய் குட்டி போட்டுருச்சு. ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. அது தாயினுடைய மதிப்பு எனக்கு வேண்டிப்பட்டவங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவங்க கூட இருந்தோங்க இல்லையா, அதனால் எனக்கு பையன் இவன் கெட்டுட்டு இருக்கிறானே புதுசாக ஆடு வாங்குறான்ட்டு எனக்கு பதினஞ்சாயிரத்து தான் கொடுத்தாரு அது தாயை. அது ரெண்டு குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி வந்து நான் ஆறாயிரத்துக்கு விற்றுட்டேன்.
Okay.
ஒரு குட்டி ஆறாயிரத்துக்கு விற்றுட்டேன், கெடா குட்டி. பொட்டை குட்டி அப்படியே வச்சுக்கணும்.
Okay.
இந்த ஆடு இந்த ஆடு வாங்கி வளர்க்குறதுனால எந்த குடும்பமும் கெடாது. இது தங்கம். செம்மறி ஆடு சொல்கிறீங்களா, அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் என்ன ஆடு வச்சுன்னுக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அதில் வந்து இன்கமிங் கம்மி. செம்மறி ஆட்டில் வந்து இன்கமிங் கம்மி. எப்படின்னா ஒன்றரை வருஷம் ஆகும் ரெண்டு ஈத்து குட்டி போடுறதுக்கு.
Okay okay.
ஒரு சில ஆடு மட்டும்தான் கரெக்டாக அந்த பதினாலு மாதத்தில் ரெண்டு ஈத்து போடும். இதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போது இந்த வந்து ஒரு ஒரு மாதத்து இருபது நாள் ஆகுது இந்த குட்டி பிறந்து விற்று. இப்போ ஆடு பயிராயிடுச்சு. நிறையா பேர் இது வந்து ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் பயிர் ஆகும், அந்த செனை நிற்கும். இருந்தாலும் பாரு, நான் மேய்க்கிற மேவுக்கு பயிராயிடுச்சுங்க, எல்லாமே பயிராயிடுச்சு. எல்லா ஆடுமே குட்டி போட்டுருச்சு, எல்லா ஆடுமே பயிராயிடுச்சு. இது ஒன்று தான் லாஸ்ட்டாக இப்போ குட்டி போட்டுக்குது. அது நம்ம மேய்க்கிறதுல பராமரிக்கிறதுங்கிறது. கரெக்டான ஒரு மனுஷன் கரெக்டாக கஷ்டப்பட்டு இதுங்களோடே திரியுது ஆளாக இருந்தால் அஞ்சு ஆடு இருந்துச்சுன்னா அவன் குடும்பம் ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை வளர்க்கலாம். ஆட்டால் எந்த குறையும் கிடையாது.